ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சண்டே. ஸோ எங்கள் வீட்டில் சண்டே ஸ்பெஷல் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து பாப்பாவுக்கு சுடு தண்ணி வச்சிட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பாப்பா குளிக்க போகிறா, தலை குளிக்க போகிறா. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் மீன் வாங்கிட்டு வந்திருக்காரு. இது வந்து ஃபுல்லாக ஃபிஷ் ஃப்ரை செய்ய போகிறோம். ஏன்னா பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும்ல, அதனால் ஃபுல்லாக ஃபிஷ் ஃப்ரை பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் ரசம் வைக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் என்னோட எங்களோட வீட்டு லஞ்ச் ரெசிபி இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீ எங்கள் ஊரில் வந்து இப்போ கிளைமேட் எப்படி இருக்குன்னா செம்ம வெயில் அடிச்சிட்ருக்கு. மழை சுத்தமாக இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நேற்று காலையில் கொஞ்ச நேரம் மழை வந்துச்சு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் மழையே இல்லை, வெயில் அடிச்சிட்ருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், ஃபிஷ் ஃப்ரை வந்து பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி மஞ்சத்தூள் குழம்பு கூட பண்ணலாம், பட்டு எல்லோரும் ஃபிஷ் ஃப்ரை சாப்பிட்றேன்னு சொன்னாங்க, அதனால் ஃபிஷ் ஃப்ரை பண்ணிட்டு பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் மிளகா பொடி அது இது. இப்போ வந்து இது என்ன ஃபிஷ் ஃப்ரை மசாலாவா குழம்பா?
Fry.
Fish fry masala. Friends, இப்போ வந்து மசாலா மசாலாலாம் அப்ளை பண்ணிட்டோம். இப்போவே வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரை பண்ண மாதிரி இருக்குது மீன். செம்ம கலர்ஃபுல்லாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் என்ன சண்டே ஸ்பெஷல் செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆடப்படுறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு மார்னிங் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். நேற்று வந்து வீடியோ கண்டினியூ பண்ண முடியல ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எடுக்கவே மறந்துட்டேன் ஃபிஷ் ஃப்ரை பண்ணதுக்கப்புறம். ஸோ இன்றைக்கி மார்னிங்லேருந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். பசங்க ரெண்டு பேரும் எழுந்திரிச்சிட்டாங்க. ரிஷப் ஒரே சேட்டை ஃப்ரெண்ட்ஸ், மொபைல் வேணும்னு சொல்லிட்டு. ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் அரைச்ச ஹெல்த் மிக்ஸ் பாருங்கள், நிறையா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் இருக்குது. பாப்பாவும் நல்லா சாப்பிட்றா ஃப்ரெண்ட்ஸ். தம்பி பாப்பா ரெண்டு பேருமே சாப்பிடுவாங்க. ஸோ இதே மாதிரி ஒரு பேக்கெட் வந்து நேபாளுக்கு வந்து பாப்பாவுக்கு கொடுத்து அனுப்பலான்னு இருக்கேன். அங்கே பாப்பா வந்து பால் கூட ஆட் பண்ணி குக் பண்ணி சாப்பிடுவான். ஸோ ரெண்டு பேருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. ரிஷப்க்கு வந்து இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேவரெட்டு, சத்து மாவு கஞ்சி ரொம்ப ஃபேவரட். இது வந்து நேற்று நைட்டு சாப்பிட்டா ரிஷப். இன்றைக்கி வந்து நான் ராகி கூழ் வந்து செஞ்சு கொடுக்க போகிறேன், ராகி கஞ்சி ரெண்டு பேர்த்துக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ரிஷப்க்கு வந்து கொஞ்சம் இப்போ பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட ஆரம்பிச்சிருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் தூங்கி எழுந்திரிச்சான், அதான் ஃபேஸ் இப்படி இருக்குது. இவனுக்கு வந்து பசிக்க ஆரம்பிச்சிருச்சு, அதான் அழுகுறான். அங்கே பாருங்கள், ஃபேஸை பாருங்கள், ஃபேஸை பாருங்கள். இப்போ தான் ரெண்டு பேரும் எழுந்திரிச்சாங்க ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவும் தம்பியும். சரி, ரெண்டு பேரும் உள்ளே போங்க. ரிஷப் இசிகா இப்போ கொஞ்சம் பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், காய்ச்சல்லாம் வரல, நல்லா இருக்கான் ரிஷப். ஃப்ரெண்ட்ஸ், சுடு தண்ணி வந்து வச்சிட்ருக்கேன் ரிஷப்க்கும் பாப்பாவுக்கும் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட.
मैले त ढोको अघि।
ஃப்ரெண்ட்ஸ், மாவு வந்து பாத்திரத்தில் போட்டேன். ஸோ இப்போ வந்து குக் பண்ண போகிறேன். ரொம்ப ஹெல்த்தி ஃப்ரெண்ட்ஸ், பசங்களுக்கு வந்து அடிக்கடி இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. பாப்பாவுக்கு வந்து இனிப்பு போட்டாலும் பரவாயில்ல, உப்பு போட்டாலும் பரவாயில்ல, பட் ரிஷப்க்கு வந்து ஒன்லி உப்பு தான் ஃப்ரெண்ட்ஸ். இனிப்பு அவனுக்கு பிடிக்காது, அதனால் பாப்பா உப்பு போட்டால் சாப்பிடுவா. ஸோ உப்பு போட்டு தண்ணி ஊற்றி நல்லா குக் பண்ணி பசங்களுக்கு வந்து கொடுக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், ராகி கஞ்சி வந்து குக் ஆகிட்டுருக்கு, கொஞ்சம் லிக்யூட் ஃபார்மில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. ஸோ இதுதான் இன்றைக்கி பசங்களுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட். ரிஷப்க்கு வந்து ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ராகி கோ ராகி கஞ்சி வந்து ரொம்ப பிடிக்கும், பாப்பாவுக்கும் ரொம்ப பிடிக்கும், ரெண்டு பேருமே சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது கொஞ்சம் ஆறட்டும், அதுக்குள்ளே பாப்பா வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துடுவா. ஃப்ரெண்ட்ஸ், ராகி கஞ்சி பாருங்கள், ஜெல்லி மாதிரி இருக்குது. ஸோ இது ரெண்டு தான், ரெண்டுமே ரெண்டு பேருமே சாப்பிட போகிறாங்க. பாப்பாவுக்கு வந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் வந்து அவங்க அப்பா வாங்கிட்டு வருவார் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கு முன்னாடி நான் ராகி கஞ்சி செஞ்சு கொடுக்குறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் இவ்வளோ கொஞ்சம் சாப்பிடல ஃப்ரெண்ட்ஸ். ரிஷப் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு முடிஞ்சிருச்சு ப பசங்களுக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் பசங்க வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ட உடனே ரிஷப் டேடி வேலையிலேருந்து வந்தார் ஃப்ரெண்ட்ஸ். வந்த உடனே அப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை, சீக்கிரமாக நம்ம இங்கேருந்து கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே நாங்கள் வந்து கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டிலேருந்து. மார்னிங் ஒரு பத்தரை மணி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உடனே பஸ்ஸு வந்து கிடைக்கல, வெயிட் பண்ணிகிட்டே தான் இருந்தோம். பத்தரை மணிக்கு வீட்டிலேருந்து கிளம் கிளம்புனோம் ஃப்ரெண்ட்ஸ். பன்னெண்டரை மணிக்கு தான் ஊருக்கு போய் ரீச் ஆனோம். ரொம்ப நேரம் பஸ்ஸுக்காக வந்து வெயிட் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால ரொம்ப லேட் ஆகிடுச்சு. வீட்டில் இருக்கும்போது வந்து ஃப்ரெண்ட்ஸ் வெயில் அடிச்சிட்டு இருந்துச்சு. ஸோ ஊருக்கு போய் சேர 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 மழை வந்து செம்ம மழை வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். பஸ் ஸ்டாண்டில் வெயிட் பண்ணிட்டு தான் வீட்டுக்கு போனோம். அதனால் பன்னெண்டரை ஒரு மணி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போய் சேர்கிறதுக்கு. அதுக்கப்புறம் ஒன்றுமே சமைக்கலை, ஹோட்டல்லேருந்து தான் மீல்ஸ் வாங்கி சாப்பிட்டோம். எல்லாருமே ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். அப்பா வந்து ஃப்ரெண்ட்ஸ் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு போனோம். ஸோ அங்கே வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்க. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ். மெடிசன்லாம் எடுத்து கொடுத்தாங்க, எழுதி கொடுத்தாங்க. அப்பாவுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் தைராய்டு வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் எது சாப்பிட்டாலும் வந்து அவருக்கு வந்து ஃபுட் பாய்சன் ஆயிடுது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போகுது ஃப்ரெண்ட்ஸ் அடிக்கடி. ஸோ நேபாளுக்கு எப்படி போவாருன்னு தெரில, தனியாக அனுப்பணும். நிறைய பேர் இருக்காங்க, ஆனால் ஜென்ட்ஸ் வந்து யாருமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் லேடிஸ், குழந்தைங்க அந்த மாதிரி தான் இருக்காங்க நிறைய பேர். ரிஷப் டேடி நான் கூப்பிட்டு போய் விடட்டுமா நேபாளில் அப்படின்னு சொல்கிறாரு. பட்டு போகிறதுக்கு நாலு நாள், வரத்துக்கு நாலு நாள், டோட்டல் எயிட் டேஸ் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். எயிட் டேஸ் வரைக்கும் ரிஷப் வந்து நான் தனியாக தான் பார்த்துக்கணும். அதனால் அப்பா வேண்டான்னு சொல்லிட்டாரு. நானே போய்க்கிறேன் மாப்பிள்ளை, நீங்கள் போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாரு ஃப்ரெண்ட்ஸ். பாப்பாவுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஸ்கூல் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ ஒன் வீக்குள்ளே வந்து ஸ்கூல் ஸ்டார்ட் ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குள்ளே நேபாள் போய் சேர்ந்தாதான் ஸ்கூலுக்கு போக முடியும். ஸோ என்ன பண்ண போகிறோன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். ரிஷப் டேடி கூ கூப்பிட்டு போய் விட போகிறாரா இல்லை அப்பா தனியாக போக போகிறாரான்னு தெரில. இருபத்தி ஒம்பதாந்தேதி தான் ஃப்ரெண்ட்ஸ் தெரியும். ஷாப்பிங் வந்து ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோக்கா ஒன்றுமே பண்ணல. ஏன்னா அப்பாவால் வந்து தூக்கிட்டு போக முடியாது. அதனால் மெயினான திங்ஸ் மட்டும் வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீடியோ வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். நிறையா பேர் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஒரே டவுட் வந்து திரும்ப திரும்ப கேட்குறீங்க. ஊருக்கு போகிறேன் ஊருக்கு போகிறேன்னு சொல்கிறீங்க, எங்கே போகிறீங்கன்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் நான் நேபாளுக்கெலாம் போகலை. நாங்கள் வந்து தங்கிறது வந்து ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு வீட்டு வந்து வாடகை எடுத்திருக்கோம். ஒன் தனித்தனி ஊர் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஊரில் வந்து அப்பா வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார், இன்னொரு ஊரில் வந்து ஹஸ்பண்ட் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ என்னோடய ஒர்க்கும் நீங்களே பார்த்துக்குங்க மாப்பிள்ள, மந்த்லி மந்த்லி எனக்கு செலவுக்கு மட்டும் காசு அனுப்புங்க அப்படின்னு சொல்லு சொல்லியிருந்தார் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ரெண்டு வீடு வாடகை எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ணுறது, அங்கேயும் வாடகை எடுக்கணும் வீடு, இங்கேயும் வாடகை எடுக்கணும். அதனால் ரெண்டு வீட்டில் இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். வாடகை வந்து மாதம் நாலாயிரரூவா ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு வீடு வாடகை வந்து நாலாயிரரூவா கட்டுறோம். டிக்கெட் வந்து ஜஸ்ட்டு நாற்பது ரூபா டிஃப்ரெண்ட் தான் அந்த ஊருக்கும் இந்த ஊருக்கும். அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் ஊருக்கு போகிறோம் ஊருக்கு போகிறோன்னு சொல்கிற காரணமே அதுதான். ஸோ உங்கள் டவுட் வந்து கண்டிப்பாக கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு vlogல மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Bye bye.